நம் வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கங்க. நம்ம Vibin cars YouTube சேனலில் நீங்கள் சேலுக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா டாட்டா பிராண்ட்லேருந்து டிகோருங்க, டீசல் வேரியண்ட்டு. நம்மளுடைய வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனை ஓகே பண்ணிக்கோங்க. யூஸ்டு கார்ஸோட ரெகுலர் அப்டேட்டை தெரிஞ்சிக்க சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா டாட்டா டிகோர் எக்ஸ்இசட் வேரியண்ட்டுங்க, டாப் மாடலு. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா four power window, A C central lock, dual airbag, A B S, company infotainment system, auto A C climate controls. காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபோர் சம்திங் இது வரைக்கும் ஓடி இருக்குது. ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா மேனுவல் கியர் டைப் வந்துடும், ஃபைவ் ஸ்பீடு மேனுவலு. கம்பெனியோட சீட் கவர் அப்படியே இருக்குங்க. ஏசி மேட்டு இல்லை, ஸோ கட் மேட்டு மட்டும் போட்டிருக்காங்க. காரோட பேக் சைடு ரோவை பாருங்கள். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சீட் கவர் மட்டும் போடலைங்க, ஃப்ளோர் மேட்டும் போடணும். காரோட அவுட்லுக் பொறுத்த பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. டென்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டு, ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் கிடையாது. வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் நம்ம Kallakurichiயில் பார்க்கணுங்க. ரிவேர்ஸ் சென்சார், ரிவேர்ஸ் கேமரா ஒர்க்கிங்கில் இருக்குது. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசல் வந்துடுங்க. டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸ் வரும். காரோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு seat cover plus floor mat போடுற வேலை இருக்குது. பாடியோட ஃப்ரேம்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரஸ்ட்டும் இல்லாமல் நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. காரோட பூட் ஸ்பேஸ் பாருங்கள். இது கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்தொம்போது லிட்டரு. ஸ்டெப்னியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. காரோட இன்ஜின் ரூமை பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா thousand two hundred diesel engine, Revotorq engine tie டைப்புங்க. இது லிட்டருக்கு இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி இது. காரோட இன்ஜினை செக் பண்ணதில் உங்களுக்கு ஆயில் ரிட்டர்ன் ஆகலைங்க. ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ பிலோ ஒன் லேக்ஸ் தான் இது வரைக்கும் ஓடி இருக்குது.
இன்ஜின் பார்த்திங்கன்னா தெளிவாகவே இருக்குங்க. ஸோ தாராளமாக இந்த வண்டியை நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. வண்டியோட மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டு ஓனரு. இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா இன்னும் பதினெட்டு நாள் லைவில் இருக்குது. பேப்பர்ஸ்லாம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம். விலை குறைச்சி கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம லைனப்பில் நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Volkswagen பிராண்டில் இருந்து vento ஹைலைனுங்க, டாப் எண்ட் மாடலு. காரோட மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் யூஸ் பண்ண வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியும் நம்ம Kallakurichiயில் தான் பார்க்கணும். காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதம் பதினேழு நாள் இருக்குங்க. காரோட டயர் பர்சன்டேஜ் ஈவனாக எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காரோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power windows, central lock, four power windows, reverse camera, reverse sensors, so neat interior, good exterior, இந்த மாதிரி பல அம்சங்களை கொண்ட இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ப்ரைஸு கிடைக்கும். வண்டியோட எக்ஸ்டீரியர்லாம் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வண்டி எடுக்கிறவங்களுக்கு மேஜர் கம்ப்ளைண்ட் எதுவும் கிடையாதுங்க. யூஸ்வலாக நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு ஜென்ரல் ஆயில் சர்வீஸ் பண்ணணும். ஆயிலோட சர்வீஸ் காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு அபோவ் செவன் தௌசண்ட் வரும். காரோட இன்டீரியரை பார்க்கலாம். வண்டியோட ஃப்ரேம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. வண்டியோட பாடியில் டென்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இதில் டியூவல் ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துடும். டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்காங்க. Automatic A C control. So seat கவர்லாம் பார்த்தீங்கன்னா பீச் கலரில் நல்லா குஷன் சீட்டு தான் இருக்குது. காரோட பேக் சைடு ரோவை பாருங்கள். செடானில் சூப்பரான ஒரு காருங்க இது. பின்னாடி உட்காரவங்களுக்கு ரியர் ஏசியும் வந்துடும். ஸோ Volkswagenல டாப் எண்ட் மாடலு நம்ம சேனலில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம Kallakurichiயில் சேலுக்கு ரெடியாக இருக்குங்க. காரோட பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி லிட்டர்ஸுக்கு மேலே இருக்கும். காரோட ஸ்டெப்னியும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. டூல்ஸ் எல்லாமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
காரோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது, நல்லாவே இருக்குது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நியர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். ஸோ ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே வாங்கிக்கலாம். காரோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா one point five diesel engine. லிட்டருக்கு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்ஸ் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. காரோட இன்ஜின் செக் பண்ணதில் ஆயில் ரிட்டர்ன் ஆகாமல் நல்ல ஒரு குட் கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குங்க. ஸோ வோல்க்ஸ்வேகனில் வென்டோ தேடிட்டு இருக்கவங்க இந்த வண்டி வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனரு. காரோட இன்சூரன்ஸு டயர் எல்லாமே குட் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு விலையை குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு லைனப்பில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா மாருதி பிராண்ட்லேருந்து ஸ்விஃப்ட் டிசைருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரு. சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. இப்போ நம்ம Kallakurichi ஆர்டிஓவில் இருக்குது. காரோட டயர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜுக்கு அபோவ் இருக்கும். டோர் ஹேண்டல்லாம் பாருங்கள், குரோம் செட் போட்டிருக்காங்க. காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். புதுசாக நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி மேட்டு, ஃப்ளோர் மேட்டு எல்லாமே இருக்குது. காரோட கலர் பார்த்தீங்கன்னா பீச் கலருங்க. ஸோ டோர்லாம் பாருங்கள், பீடி பீடிங் போட்டிருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிளுங்க. ஸோ கஸ்டமர் செகண்ட் ஓனாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காரு இந்த வண்டியை. இப்போ சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. டீசலில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வெஹிக்கிளுங்க இது. இந்த கார் எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாது. ஸோ ஆயில் சர்வீஸ் முதற்கொண்டு அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. இது டாப் எண்ட் மாடலுங்க, இசட்ஐ. வண்டியோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஃப்ரண்ட்டு பம்பரில் மட்டும் ஒரு சில இடங்களில் ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க. ஸோ அது தேவைப்பட்டால் நம்ம பாலிஷ் போட்டுக்கலாம்.
இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். காரோட இன்டீரியரை பார்க்கலாம். இதில் வரக்கூடிய ஆப்ஷன் நாலு power window, central lock, A C எல்லாம் ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் வந்துடும். கம்பெனி இன்ஃபோன்டைன்மெண்ட் சிஸ்டம், ஸ்டேரிங்கில் உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோலுக்கான சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. டியூவல் ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரம் சம்திங் இது வரைக்கும் ஓடி இருக்குது. Full and full company service வண்டிங்க. ஸோ இன்ஜின் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thank you.